மழை இல்லாத காரணத்தினால் தஞ்சையில் தீபாவளி விற்பனை களை கட்டியது. மாலை நேரத்தில் மழை பெய்யும் என்பதால் காலை முதலே பொதுமக்கள் குவிந்தனர். தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் ஒரு நாட்களே உள்ள நிலையில் தஞ்சாவூரில் தீபாவளி விற்பனை களை கட்டியுள்ளது. கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்ததால் தீபாவளி விற்பனை கடுமையாக பாதித்தது. இந்த நிலையில் இன்று காலை முதல் மாவட்டத்தில் மழை விட்டு வெயில் அடிக்கத் தொடங்கியது. இதனால் மாலை நேரத்தில் மழை வரும் என்பதால் காலை முதலே சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தஞ்சாவூர் நகரப் பகுதிகளில் குவிந்து தங்களுக்கு தேவையான புத்தாடைகள், இனிப்புகள், பட்டாசு வகைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வருகின்றனர். இதனால் தஞ்சாவூர் பிரதான சாலைகளான அண்ணா சாலை, காந்திஜி சாலை முழுவதும் மக்கள் கூட்டமாகவே காணப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து முற்றிலும் நிறுத்தப்பட்டு மாற்று வழியில் திருப்பிவிடப்பட்டுள்ளன. மேலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குவிந்ததால் காவல்துறையினர் கண்காணிப்பு கேமராக்களை கொண்டும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.